Pandian stores serial next episode review பார்க்கலாமாங்க. மயிலுங்க ராஜி சண்டை போட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கோமதியை கூட்டிட்டு வராங்க வெளியே. இதை பார்த்ததும் கோமதிக்கு ரொம்பவே பதட்டமாகவும் ராஜி என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜி இழுத்து பிடிக்கிறாங்க. அப்பயுமே எங்க ராஜி இங்க குமாரை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்க கதிரை அவன் அடிச்சது இல்லாம என்கிட்ட திமிரா பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜி சொல்லிட்டுறாங்க. உடனே எங்க கோமதிக்கு ரொம்பவே கோவமா இருக்கு. இங்க குமார் கிட்ட போயிட்டு டேய் குமார், இது கதிர் அடிச்சேடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அவன் அங்க பழனிவேல் மாமா இது கடைக்கு வந்திருந்தான், அதனாலதான் நான் அடிச்சேன், மற்றபடி அவன் அவன் அந்த கடைக்கு வரலன்னா நான் அடிச்சிருக்க மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு எங்க குமார் திமிரா சொல்றாரு. உடனே எங்க அவன் அந்த கடைக்கு வருவான், நீ என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவங்க மாமன் கடைக்கு தானே வந்தான், உன் கடைக்கு வந்தானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாவும் அவங்க கோமதி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அவங்க அப்பத்தாவுமே கா ஏம்மா கோமதி சண்டை எதுவும் வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பிரிச்சுமே விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே ராஜியை கூட்டிக்கிட்டு கோமதியுமே உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கதிர்கிட்ட கதிர் ரொம்ப அடிச்சிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா இல்லைம்மா, அங்கே கடையில் எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தானே அங்கே குமார் அடிக்காம நான் சைலண்டாக வந்துட்டேன். அங்கே பழனிவேல் மாமா மூஞ்ச பார்த்துட்டு அவனை நான் எதுவும் பண்ணாமல் வந்துட்டான், ஆனால் அவன் இவ்வளோ கொழுப்புல கொழுப்புல ஆடிக்கிட்டு இருக்கானா, அவனை ஒரு நாள் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிருமே ரொம்பவே கோவமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ராஜியும் எங்க நீங்க அவன் அவன்கிட்ட போய் அடி வாங்கிட்டு வந்திருக்கீங்களே, திருப்பி நீங்க நாலு உத விட்டுருந்தீங்கன்னா அவன் திரும்பி உங்ககிட்ட எதனா பேசியிருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராஜி உனக்கு எதுக்கு இவ்வளோ கோவம் வருது, நீ நானே அங்க சைலண்டா வந்துட்டேன், உனக்கு என்ன கோவம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் எங்க நீங்க சைலண்டா இருப்பீங்க, ஆனா உங்களை அடிச்சுட்டு அடிச்சுட்டு அவன் இவ்வளோ தைரியமா பேசும்போது நான் மட்டும் பே பேசாம சும்மா உக்காந்துட்டு இருக்க சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்க ராஜியுமே ரொம்பவே கோவமாவும் அங்க கதிர்கிட்ட சொல்றாங்க. கதிருமே சரி ராஜி விடு ராஜி அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதியுமே அங்க உட்காந்துக்கிட்டு ரொம்பவே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இங்க பழனிவேல் பிரச்சனையை நினைச்சுக்கிட்டு இங்க ஆளுக்கு ஆளுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க கோமதிக்கு ரொம்பவே வருத்தமாக தான் இருக்கு. அதே மாதிரி அங்க அப்பத்தாக்கு இந்த ரெண்டு குடும்பமும் நான் சாகிறதுக்கு சாகர வரையும் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அப்பத்தாக்கு அந்த ரெண்டு குடும்பமும் சேர்ந்து வாழ்றது தான் ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே அப்பத்தா நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அங்கே பர்த்டேக்கு எல்லாரும் வந்து வந்தது அங்கே அப்பத்தாக்கு சந்தோஷம்தான். ஆனால் இப்போ அந்த ரெண்டு குடும்பமும் எப்பவும் சேராது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தா நினைக்கிற போதே ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் பாண்டியனுங்க பழனிவேலுக்கு அந்த வீட்டை விட்டு துரத்துறது ரொம்பவே தப்பு தான். ஏன்னா பழனிவேல் மனசை புரிஞ்சிக்காம இங்கே பாண்டியனும் வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. ஆனால் பழனிவேலும் அங்கே பாண்டியன் பண்ணுற மாதிரி பாண்டியனே அவ்வளோ அவ்வளோ ப மச்சானே அவ்வளோ பண்ணுற போது நான் அவங்க வீட்டுக்கு பக்கமே திரும்பி பார்க்க மாட்டேன் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கே வந்துட்டாரு. ஆனால் கதிரை பார்த்ததும் உடனே அங்கே பழனிவேல் மனசுல இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே கதிர்கிட்டுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்ட இங்கே கதிர்க்கும் ரொம்பவே வருத்தமாக இருக்குது. அப்பா எப்போவுமே அதே மாதிரி தான் மாமா, நீங்கள் அதெல்லாம் நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிர் சொன்னது கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது பழனிவேலுக்குமே. அதை பார்த்துட்டு எங்க சுகன்யாவும் இவங்க எப்பவுமே திருந்த போகிறதில்ல, மறுபடியும் அந்த பாண்டியன் கிணத்துல குதிக்கலான்னு பார்க்குறாரு போல அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவும் சைலண்டாக இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பாண்டியனும் கடையில் உக்காந்துக்கிட்டு அங்கே பேசிக்கிட்டு இருக்கிற சரவணகிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரவணா நீ கடையை பார்த்துக்கோ, கொஞ்சம் எனக்கு வேலை இருக்கு அப்படின்ற மாதிரியுமே வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சரவணனும் கடையில் உக்காந்துக்கிட்டு இப்போதைக்கு மயில் தப்பிச்சிடலாம், ஆனால் எப்பவுமே அவ தப்பிச்சுக்கிட்டு இருக்கணும்னு மட்டும் அவள் மனசில் நினைக்கவே கூடாது. இந்த பிரச்சனை முடிஞ்ச உடனே நம்ம அங்கே மயிலோட விஷயத்தெல்லாம் சொல்லி அவளை அந்த வீட்லேயும் வைக்கக்கூடாது, மறுபடியும் அவள் மூஞ்சிலே முடிக்கக்கூடாது, அவள் மூஞ்சில முழிக்கிறதுக்கே எனக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்ற மாதிரியுமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே மாணிக்கமும் அங்கே கடைக்கு வந்து என்ன மாப்பிள்ளை இங்கே பழனிவேல் தனியாக வேற கடை ஆரம்பிச்சுட்டு இருக்காரு, பாண்டியன் சம்மந்தி சம்மந்தி என்ன சொன்னார் அப்படின்ற மாதிரியுமே கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே சரவணனும் மாமா நீங்கள் அதை பற்றி பேசாதீங்க, கடைக்கு என்னத்துக்கு வந்தீங்களோ நீங்கள் அந்த வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுறாரு இங்க சரவணனும். உடனே இங்க சரவணன் கோவமா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கமும் அங்க இருக்கிற அரிசி மூட்டையுமே உள்ள தூக்கிட்டு போறாங்க. என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு அதிசயமா வந்த உடனே அங்க இருக்கிற வேலையை பாக்குறத இங்க சரவணன் பார்த்து ரொம்பவே ஆச்சரியமாவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வந்த உடனே இவரு அரிசி மூட்டையெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு போட்டுட்டு இருக்காரு, என்ன ரொம்பவே அதிசயமா இருக்கு அப்படின்ற மாதிரியுமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. அதுக்கப்புறம் இங்க மயிலுமே நம்ம விஷயம் இங்க இப்போதைக்கு இங்க மாமா யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்க அப்படின்ற நம்பிக்கையில வீட்டில் நல்லா சந்தோஷமா தான் இருக்காங்க. ஆனா இங்க ராஜிக்கும் குமாருக்கும் சென்று நடந்ததை யோசிச்சு இங்க கோமதி கிட்டயுமே சொல்லிட்டு இருக்காங்க. அத்தை இங்க கதிர்க்கே கோவம் வரல, ஆனா ராஜி கதிர் அடிச்சிட்டா, அங்க குமார் கதிர் அடிச்சிட்டான்ற உடனே ரொம்பவே அங்க ராஜிக்கு கோவம் வந்து குமாரவே அடிக்கிறதுக்கு போயிட்டா, அவளுக்கு எவ்வளவு கோவம் வருது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே எங்க கோமதியும் பின்னென்ன மயிலு அவங்க புருஷனை அடிக்கிறத அவன் பார்த்துட்டு சும்மா இருப்பாளன்னு நினைச்சுக்கிட்டியா, அவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, அவன் என்னன்னாலையும் பண்ணுவான், அதை நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம சும்மா இருக்கணுமா அப்படின்ற மாதிரியுமே கோமதி சொல்றாங்க. உடனே எங்க மயிலுமே சைலண்ட் ஆயிடுறாங்க. அத்தை நீங்க நேத்துல இருந்தே எதுவுமே சாப்பிடல, உங்களுக்கு எதுனா சமைச்சு கொண்டுடவா, இல்லை காஃபி இது குடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே எங்க கோமதியும் இல்லை மயிலே எனக்கு எதுவுமே பசிக்கல, ஆனால் இவங்க இப்படியெல்லாம் பண்ணி பார்த்துட்டு எனக்கு வயிறெல்லாம் நிறைஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாண்டியனும் வெளியில வேலையை முடிச்சுட்டு அங்கே கணக்கு பார்க்கறதுக்குமே கடையில் உக்காந்துக்கிட்டு அந்த கணக்கு நோட்டை எடுத்துட்டு வர சொல்றாங்க சரவணனை. இதை கேட்ட இங்க மாணிக்கமுக்கு கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கு. நம்ம ரெண்டு நாள்ல அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மயில்கிட்ட நம்ம வாக்கு கொடுத்துருந்தோம், அந்த பணத்தையுமே நம்மளுக்கு ரெடி ஆகல, இப்போ நம்ம எப்படி தான் கொடுக்கறதுன்னு கூட தெரியல, ஆனால் அந்த கணக்குல அந்த காசு மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாண்டியனுக்கும் இங்க மாப்பிள்ளைக்கும் தெரிய வந்துச்சுன்னா இங்க நம்ம இந்த கடையிலே வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க மாணிக்கமும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த யோ இந்த யோசனை மயிலுக்குமே வருது. ஆனா இந்த கணக்கு பாக்குற வரையும் தான் இங்க மயிலும் அவங்க அப்பாவுமே அங்க தப்பிச்சுக்கிட்டு இருக்க முடியும். ஆனா அந்த கணக்கு விஷயமும் தெரிஞ்சுட்டு ஆனா அங்க சரவணனும் இது அந்த விஷயத்த பாண்டியன் கிட்ட சொல்லிட்டாருன்னா அங்க பாண்டியன் அங்க மாணிக்கமையும் மயிலையும் இந்த வீட்லயே பாத்தீங்கன்னா அந்த கடையிலுமே சரி எங்குமே விட மாட்டாங்க. ஆனா இதெல்லாம் செஞ்சுட்டு குற்ற உணர்ச்சி இல்லாம இங்க மயிலும் அவங்க அப்பாவும் எவ்வளோ தப்பு சொல்லி பொய் சொல்லி இந்த வீட்டில் நுழைஞ்சிட்டு ஆனால் அந்த கடையில் இருக்கிற பணத்தையுமே திருடிட்டு யாருக்கிட்டையுமே எதையுமே சொல்லாமல் இது மாதிரி மறைச்சு வச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறது இங்கே பாண்டியன் இன்னுமே தெரியாது. அது தெரிய வந்துச்சுன்னா இவங்க ரெண்டு பேரையும் கந்தலை தான். அதுக்கப்புறம் அவங்க சரவணனும் பாண்டியன் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டெலிவரிக்குமே போயிடுறாங்க ச பாண்டியனை விட்டுட்டு. அதுக்கப்புறம் பாண்டியனும் கடையில் உக்காந்துக்கிட்டு இங்கே பழனிவேல் இவ்வளோ பெரிய துரோகத்தை எனக்கு பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரியும் ரொம்பவே வருத்தமாகவும் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே அவன் எப்படி இருந்தாலும் சரி, அவன் நல்லா இருந்தானா அதுவே போதும் அப்படின்ற மாதிரியுமே இங்கே பாண்டியன் நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் பழனிவேல் இங்கே பாண்டியன் என்ன வீட்டை விட்டு துரத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரொம்பவே வருத்தமாக தான் இருக்காங்க. ஆனால் அதை விட பயங்கர கோபமாக தான் இருக்காங்க. ஏன்னா இங்கே அவங்க அக்காவவே அந்த வீட்டிலேருந்து வா ஒரு சொம்பு தண்ணி கூட கொடுக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வச்சுட்டாரு மச்சான். ஆனால் இதை நினச்சாதான் எனக்கு ரொம்பவே அசிங்கமாகவும் இருக்குது அப்படின்ற மாதிரியுமே பழனிவேல் நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் பழனிவேல் அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமேலுமே ரொம்பவே பாசமும் அன்பும் வச்சிட்டு இருந்தாரு. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் கூட இங்கே பாண்டியன் எப்போவுமே அவங்க பசங்களாக இருந்தாலுமே சரி யாராக இருந்தாலுமே சரி அதை புரிஞ்சிக்காமையே இங்கே உடனே அவர் கோவப்பட்டு ஒரு முடிவை எடுத்துடுறாரு. ஆனால் அது எடுத்தது மற்றவங்களுக்கு வலிக்குன்னு கூட தெரியாமல் அந்த முடிவை எடுத்துட்டு இங்கே பழனிவேலுக்கு நம்ம கேட்டது அந்த விஷயம் அவங்களுக்கு மனசில் கஷ்டப்படுமா இல்லையான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்கிறதே கிடையாது. ஆனால் அங்கே கடையில் உட்காந்துக்கிட்டு இது மாதிரி பண்ணிட்டான்னு மட்டும் அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பழனிவேலை இந்த வீட்டிலேருந்து துரத்திட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்னதான் நினைப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொஞ்சம் துளி கூட பார்த்தீங்கன்னா பாண்டியன் நினச்சி கூட பார்க்க மாட்டாரு. ஆனால் கோமதி டபுள் சைடு இருக்கிற ஒரு கஷ்டத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு எப்பவும் போல அங்கே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டுமே இருக்காங்க. அதுக்கப்புறம் அரசியுமே அங்கே கோமதிக்கு ரெண்டு நாளாக சமாதானம் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் கொஞ்ச நேரம் விட்டு கொஞ்ச நேரம் அங்கே அந்த விஷயத்த நினைக்காம கோமதி இருக்கவே மாட்றாங்க. அதுக்கப்புறம் மீனாவும் ராஜவங்க அம்மாவை நம்ம அது மாதிரி சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ராஜியும் அங்கே மீனாவோட கஷ்டத்தை புரிஞ்சு வீட்டானே இங்கே கதிரும் இங்கே ராஜியும் அங்கே போயிட்டு மீனா கிட்டேயுமே பேசிட்டு வராங்க. மீனாவும் அது மாதிரி நான் சொல்லியிருக்க கூடாது ராஜி, என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்ற மாதிரியுமே எங்கள் ராஜி கிட்ட சொல்கிறாங்க. ராஜி இதை கேட்டுட்டு, அக்கா அவங்க அது மாதிரி தப்பு செஞ்சாங்க, நீங்கள் அதனால கேட்டீங்க, அதில் எந்த தப்பு இல்லை, நானும் தான் உங்களுக்கு மன்னிப்பு கேட்கணும், ஏன்னா நான் அதெல்லாம் தெரியாமல் உங்களை தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி நான் ஒரு விஷயத்த சொல்லிட்டேன், என்ன மன்னிச்சுக்கோங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ரொம்பவே பாசமாகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் பேசிக்கலனாலுமே அவங்க ரெண்டு பேருமே கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் மனசுக்குமே தெரியும். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க கதிரும் செந்திலும் அங்கே தனியாக போயிட்டு இங்கே பழனிவேல் மாமாவை நான் மீட் பண்ணி பேசுறதுக்காக கடைக்கு போறேன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அங்கே போன அதே மாதிரி குமாரும் வந்து என்ன என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்காமலே வந்து என்ன அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் அங்கே செந்திலுக்கு பயங்கர கோபமாக ஆயிடுச்சு. ஆனால் மறுநாள் இங்கே செந்திலும் பயங்கர கோபமாகவும் அங்கே சரவணனை தனியாக பார்க்குறாங்க, இது குமாரை தனியாக பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் தனியாக பார்த்ததும் நீ கதிரவை அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நாலு உத இங்கே தலை மேலேயே அடிச்சிடுறாங்க. அடித்ததும் அங்கே தலை மேலே குமாருக்கு ரத்தம் வருது. அதுக்கப்புறம் உன்னை இருடா வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரியுமே குமார் ரொம்பவே கோபமாகவும் அங்கேருந்து கிளம்பவும் உடனே எங்கள் வீட்டுக்கு போயிட்டு அங்கே கதிர்கிட்டையுமே சண்டைக்கு போகிறாரு. நீ உனக்கு அடிக்கிறதுக்கு தைரியம் இல்லைன்னா உங்கள் அண்ணனை வச்சு நீ என்ன அடிக்கலான்னு சொல்லிட்டு கெச் போட்டிருக்கியா அப்படின்ற மாதிரியுமே பயங்கர கோவமாகவும் அங்கே கதிர் சட்டையை பிடிச்சிக்கிட்டு அங்கே குமார் கேட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த இங்கே அப்பத்தாவும் ராஜியும் வந்து அங்கே கதிரையும் குமாரையுமே இழுத்து பிடிக்கிறாங்க. ஆனால் அங்கே குமார் கதிர் சட்டை விட விடுற மாதிரியே தெரியல. உடனே இங்கே கதிருமே நான் சும்மா இருக்கேன், என்ன வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நாலு உத விடுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே வீட்டுக்குமே போயிடுறாங்க. ஆனால் ரெண்டு வீட்டு ஆளுங்களுமே பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. ஆனால் அப்பத்தாவை மட்டும் அங்கே ரெண்டு குடும்பம் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா, ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக தான் இங்கே எல்லாருமே நடந்துக்கிட்டு இருக்காங்க. கோமதியுமே அங்கே அம்மா மட்டும்தான் நம்ம சைடு இருக்காங்க, நம்ம மேலே பாசம் வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்பத்தா அது மாதிரி தான் இருக்காங்க. ஆனால் கோமதி அது மாதிரி புரிஞ்சிக்காம வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அப்பத்தாவை தனி இது தப்பாக நினச்சிக்கிட்டு அங்கே உக்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பழனிவேல் செஞ்ச துரோகத்தை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியும் நினச்சிக்கிட்டு நம்ம அம்மா நம்ம சைடு சப்போர்ட் இல்லாமல் அங்கே அவங்க எங்கள் அண்ணனுங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு அங்கே பழனிவேலுக்கு தனியாக கடை வச்சதும் இல்லாமல் அவர் வச்சிருக்க கடை தெருவுலேயே கடையை வச்சு கொடுத்துட்டு அம்மா இது மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கூட நினச்சி கூட பார்க்கல. அம்மா கடைசி வரைக்கும் நான் சாகிற போது கூட என் சாவுக்கு கூட அவங்க வரக்கூடாது அப்படின்ற மாதிரியுமே மைண்ட் செட்டில் வந்துடுறாங்க அங்கே கோமதியுமே. அதுக்கப்புறம் அவங்க குமாரை கூட்டிகிட்டு போயிட்டு, ஏன்டா குமார் அங்கே கதிர்கிட்ட நீ அடிக்கடிக்கு சண்டைக்கு போயிட்டே இருக்க, அங்கே பழனிவேலை மீட் பண்ணுறதுக்காக கதிர் வந்தான், அவனை போய் நீ எதுக்கு அடிச்ச, அதனால தான் உன்னை மறுபடியும் அவன் செந்தில் வந்து அடிச்சிருக்கான், எதுக்கு நீ அவனை அடிச்ச, அங்கே பழனிவேல் கிட்ட தானே பேச வந்தாங்க, உங்ககிட்ட எதுனா தகராறு பண்ணுறதுக்கு வந்தாங்களா அப்படின்ற மாதிரியுமே அப்பத்தான் வந்து அங்கே குமாரை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க சக்திவேலுமே வந்து என்னடா என்னடா குமார் என்ன ஆச்சு, தலையில என்ன அடிபட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இந்த விஷயத்த சொன்னாங்க பெரிய பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிட்டு குமாருமும் அதை மறைச்சிக்கிட்டு, அப்பா பைக்ல இருந்து வந்துட்டு இருந்தேன், லைட்டா வழுகி ஸ்லீப் ஆகி கீழே விழுந்துட்டேன், அதனால தான் அடிபட்டுருச்சு அப்படின்ற மாதிரியுமே மாத்தி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட அப்பத்தாக்கு கொஞ்சம் ஆறுதலாக தான் இருக்கு. ஏன்னா இந்த விஷயத்த அவன் சொல்லிட்டு இருந்தானா இங்கே பயங்கர ரெண்டு பேருக்கும் சண்டை தான் ஆயிருக்கும். இப்போ பிரச்சனை இல்லாமல் இங்கே குமார் இது மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தாக்கு நினைக்கிற போதே கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன, இங்கே ராஜியும் குமார் மேலே பயங்கர கோவமாக தான் இருக்காங்க. ஏன்னா அங்கே கதிரை அங்கே குமார் அடிச்சதும் இல்லாமல் மறுபடியும் அங்கே வந்து சண்டைக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர்கிட்ட கேட்குறாங்க. ஏங்க எங்க குமார் எதுக்கு மறுபடியும் உங்ககிட்ட சண்டைக்கு வந்தான் அப்படின்ற மாதிரியும் கேட்குறாங்க. உடனே நான் அந்த விஷயத்த செந்தில் கிட்ட நேற்று மீனாவை மீட் பண்ணி பேசுறதுக்காக நம்ம போயிட்டு இருந்தோம்ல, அப்போ அந்த விஷயத்த சொன்னேன். ஆனால் செந்தில் கோவத்தில் ஏதோ தெரியாம அங்கே குமாரை போய் அடிச்சிட்டு இருக்கான் போல, அதனால தான் வந்து இங்கே குமார் என்கிட்ட வந்து சண்டைக்கு போட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கதிர் சொன்னதை கேட்டதும் ராஜிக்கும் அவனுக்கு இப்படி அடிச்சாதான் அவனுக்கு புத்தி வரும், மறுபடியும் நம்ம கிட்ட சண்டைக்கு வரமாட்டான், எவ்வளோ தைரியம் இருந்தால் உங்களவே அடிச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜி சொல்லிட்டு இருக்காங்க. ராஜி நான் எந்த பிரச்சனையும் நடக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், ஆனால் நீ பிரச்சனைக்குனே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கே, என்ன ராஜி உன் மைண்ட் செட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிருமே கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் கோமதியுமே சமைச்சிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் ரொம்பவே வருத்தமாகவும் கடையை க்ளோஸ் பண்ணிட்டு சரவணனும் பாண்டியனுமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. இன்னைக்கு சாப்பிட சொன்னால் கூட பாண்டியன் சாப்பிடாம அங்கே ரூமில் போய் உக்காந்துக்கிட்டு அங்கே பழனிவேலை மத்தியே நினச்சிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் இங்கே சரவணன் இங்கே மயிலை பார்த்து பயங்கர கோபமாகவும் முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. மயிலு, நீ தினைக்குமே இங்கே தப்பிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நினச்சி கூட பார்த்துட்டு இருக்காத. இப்போ எல்லாருமே ரொம்பவே கஷ்டத்தில் இருக்காங்க. ஆனால் நான் இந்த விஷயத்த சொன்னேன்னா அவங்க மனசு ரொம்பவே கஷ்டப்படும் அப்படின்றதுனால தான் நான் இப்போ எல்லா விஷயத்தையும் மறைச்சி வச்சுட்டு இருக்கேன். ஆனால் உன்னோட உண்மையை, உன்னோட சுயரூபத்தை நான் எல்லாமே இங்கே இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே நான் உடச்சி தான் தருவேன் அப்படின்ற மாதிரியுமே இங்கே சரவணன் மயிலுக்கிட்ட சொல்லிடுறாரு. மயில் இதை கேட்டதும், மாமா நீங்கள் இது மாதிரி சொல்லிடாதீங்க மாமா, நான் இந்த பொய்யை மட்டும் தான் சொன்னேன், நான் வேறு எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க மயிலுமே. ஆனால் அதை எதுவுமே இங்கே காதில் போட்டுக்காம சரவணன் இங்கே மயில் மேலே ரொம்பவே கோவமாக தான் இருக்காங்க. ஆனால் அந்த நகை விஷயமும் இங்கே மயிலோட விஷயம் இங்கே சரவணனுக்கு தெரிய வந்துச்சுன்னா அதுவுமே ஒரு பிரச்சனையாக தான் ஆகும். ஆனால் அது ஃபர்ஸ்ட்லேயே இங்கே மயிலுமே எல்லா விஷயத்தையும் இங்கே சரவணன்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அது எந்த பிரச்சனையுமே ஆயிருக்காது. ஆனால் அதை மறைச்சி வைக்கணும்னு சொல்லிட்டு நினச்சாங்க பார்த்தீங்களா, அந்த தப்பை தான் இங்கே மயில் பண்ணிட்டு தவிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க அம்மா அந்த விஷயத்தெல்லாம் சொல்லி இங்கே மயிலையுமே கெடுத்து வச்சுட்டாங்க. ஆனால் அங்கே மயிலை சொல்லியுமே இங்கே எந்த தப்பும் இல்லை, அவங்க அம்மாவை தான் சொல்லணும். ஏன்னா அந்த கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை பொய்யுமே மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்க சொன்னது அவங்க அம்மா மட்டும்தான். ஆனால் மயில் அப்போவே நான் இந்த விஷயத்த எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்த போதுமே அவங்க அம்மா இந்த விஷயத்த நீ எல்லாருக்கிட்டையுமே சொன்னனா நீ அந்த வீட்லேயே வாழ முடியாது அப்படின்ற மாதிரியுமே பயன்படுத்தி அந்த விஷயத்த யாருக்கிட்டையுமே சொல்ல விடாமல் அங்கே சைலண்டாகவே இருக்க வச்சுட்டாங்க. ஆனால் கடைசியில் இங்கே கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறது மயில் மட்டும்தான். ஆனால் அவங்க அம்மா நீ அங்கே எந்த சண்டை நடந்தாலும் சரி இந்த இந்த வீட்டுக்கு மட்டும் வந்துடாத அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாங்க. ஆனால் மயிலுக்கு வேற வழி தெரியாமல் இவங்களை சமாளிச்சாதான் நம்ம இந்த வீட்டில் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சமாளிக்க பார்க்குறாங்க. ஆனால் அது எதுவுமே இங்கே சரவணன் கேட்குற மாதிரியே தெரியல. ஆனால் சரவணனும் இங்கே ரூமில் படுக்க முடியாமல் வெளியிலுமே அங்கே பெட்ஷீட் எல்லாமே எடுத்துகிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் ஏங்க நீங்கள் உள்ளே படுங்க, எதுக்கு வெளியே போகிறீங்க, இப்போ நீங்கள் வெளியே போனீங்கன்னா நான் கத்தி இந்த விஷயத்த எல்லாருக்கிட்டையுமே சொல்லிவிடுவேன் அப்படின்ற மாதிரியுமே அவங்கள மிரட்டி உள்ளேயே படுக்க வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதியுமே இங்கே பாண்டியன் சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஏங்க நீங்கள் பழனிவேலை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா, நீங்கள் அதெல்லாம் நினைக்காதீங்க, அவன் நம்ம நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவனே நினைக்காத போது நான் நாம் அவன் நல்லா இருக்கட்டும், நாம் நாமனாவது எதுக்கு நினைக்கணும் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிட்டு இங்கே பாண்டியன்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.